ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இயக்குனர் பாரதி ராஜாவோட மகன் மனோஜ் அவர்கள் இறந்த விஷயம் சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியான நியூஸ் தான். ஏன்னா இவரோட படங்கள் இப்போ வரைக்கும் நின்று பேசும். நைன்டிஸ் கிட்ஸுக்கு இவரோட நிறைய ஃபேவரட் மூவிஸ் இருக்கு. எஸ்பெஷலி தாஜ்மஹால், வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம் இப்படின்னு எல்லா படத்துலையும் ஒரு செம்மையான சவாலான கதாபாத்திரத்தை ஏற்று சூப்பரான நடிப்பை கொடுத்தவர். அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட அவரோட இன்டர்வியூல பேசின விஷயம் எல்லாமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசியிருப்பாரு. நடுவில் எந்த படமும் இல்லாமல் இருந்தால் அப்போ நிறைய பேர் என்ன ட்ரோல் செஞ்சாங்க. அப்போல்லாம் நான் அதை பெருசாக நினைக்கல. ஓகே, என்னோட நிலைமையிலேருந்து அதை யோசிச்சு பார்த்தா தான் தெரியும் அது என்ன வழி அப்படின்னு. அண்ட் ஆல்சோ அவரோட ப்ராஜெக்ட்ல அவரோட டைரக்ஷன்ல ஒரு படம் பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. பட் அந்த படத்தை எடுக்கிறப்பெல்லாம் நிறைய தடங்கள் வந்துட்டு இருந்தது. அண்ட் அவருக்கு அஜித் குமாரை ரொம்பவே பிடிக்கும். அதை நிறைய இன்டர்வியூல அவர் ஷேர் பண்ணியிருப்பாரு. அஜித் சாரே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவர் ஆரம்ப கட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் தனி ஆளாக நின்று ஜெயிச்சவர். அவரோட ப்ரொஃபஷனலாக ரொம்பவே லவ் பண்ணுவார். சினிமா ஒரு பக்கம்னா இன்னொரு பேஷன் அவர் ஒரு பக்கம். அவரை மாதிரி ஒரு தன்னம்பிக்கையான ஆளை நான் பார்த்ததில்லை. அவரோட தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் சொன்ன விஷயங்கள் இப்போ வரைக்கும் நம்ம ஏகே ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயமா இருக்கும். அண்டு நேற்று அவர் இறந்த விஷயம் கேட்டு ஏகே ரசிகர்கள் ரொம்ப ஷாக் ஆனாங்க. அண்ட் நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சுட்டாங்க. அண்ட் அஜித் சாருக்கும் இந்த விஷயம் கேட்டு ரொம்ப ஷாக் ஆயிருப்பாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே ஃபேன் சார்பாக நாமளும் இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.